இரட்டை இலை முடக்கம், தேர்தல் தலைமை அதிகாரி அதிரடி, முடிந்தது எடப்பாடி சோலி. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு முடிவு கட்டும் வேளையில் மிக தீவிரமாக களமிறங்கி டெல்லி பாஜக அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ள நிலையில் அதிமுகவின் உட்கட்சி பூசல் தற்பொழுது உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. எடப்பாடிக்கு எதிரான அஸ்திரத்தை கையில் எடுத்துள்ளார் செங்கோட்டையன். அதே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் புதிய மாவட்ட பொறுப்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அந்த பொறுப்பாளர்களில் செங்கோட்டையன் பெயர் இடம்பெறவில்லை. மேலும் அதிமுகவை மீட்கும் வகையில் உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு குழுவை ஏற்படுத்திய ஓ பன்னீர்செல்வம் அவசர அவசரமாக சென்னையில் உரிமை மீட்பு குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த குழுவில் இருக்கும் அதிமுகவினரை சந்தித்தார் பன்னீர்செல்வம். இப்படி இருக்கையில் உயர்நீதிமன்றம் அதிமுக உள் விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்கிற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திற்கு எடப்பாடி பழனிசாமி இதுவரை அப்பீல் செய்யவில்லை. அவர் அப்பீலுக்கு போக மாட்டார் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி உச்சநீதிமன்றத்தில் அப்பீலுக்கு வந்தாலும் முன்னெச்சரிக்கைக்காக ஓ பன்னீர்செல்வம் கேவியட் மனு ஒன்றை போட்டுள்ளார். அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பு அப்பீலுக்கு வந்தால் எங்களையும் விசாரணைக்கு அழைக்க வேண்டும் என்பதுதான் அந்த கேவியட் மனுவின் முக்கியத்துவம். இந்த நிலையில் இந்த தேர்தல் ஆணைய விவகாரங்களை டெல்லியில் அதிமுகவின் முக்கிய தலைவர் CV Shanmugam தான் கவனித்து வருகிறார். அப்படி இருக்கையில் தேர்தல் ஆணையத்துடன் CV சண்முகத்துக்கு நெருக்கமாக இருக்கும் அதிகாரிகள் மூலம் வந்த தகவல் எடப்பாடிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. வரும் பிப்ரவரி 18 பழைய தேர்தல் தலைமை அதிகாரியின் பதவிக்காலம் முடிந்து புதிய தேர்தல் தலைமை அதிகாரி பதவியேற்க இருக்கும் நிலையில் இந்த புதிதாக தலைமை ஏற்கும் தேர்தல் அதிகாரி நிச்சயம் எடப்பாடிக்கு சாதகமாக இருக்க மாட்டார். டெல்லி பாஜக சொல் பேச்சை கேட்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுகவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வகையில் ஒருவரைத்தான் டெல்லி பாஜகவும் தேர்தல் ஆணையராக கொண்டு வர இருக்கிறார்கள். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கும் வகையில் அதிமுக உள் விவரங்களை தூசி தட்டி விரைவில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் என்கிற உறுதியான தகவல் CV சண்முகத்திற்கு சென்றுள்ளது. அந்த தகவலை எடப்பாடிக்கும் தெரிவித்திருக்கிறார் CV Shanmugam. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்கிய பின்பு உச்சநீதிமன்றம் சென்று இரட்டை இலையை மீட்க வாய்ப்பிருந்தும் எடப்பாடி தரப்புக்கு பாதகமான முடிவுகள் தான் உச்சநீதிமன்றத்திலும் வரும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் 2026 தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் அதற்குள் உச்சநீதிமன்றம் சென்று அந்த வழக்கை உடனே முடிவுக்கு கொண்டு வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தை மீட்க முடியாது என்பதால் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக சொல்லும் பேச்சை கேட்டால் மட்டுமே இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு கிடைக்கும். மற்றபடி இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவது உறுதி என்கிறது டெல்லி வட்டாரங்கள். மேலும் எடப்பாடி இல்லாத அதிமுகவை தான் டெல்லி பாஜகவும் விரும்புவதால் அரசியலில் இருந்து எடப்பாடி துடைத்து எறியப்படும் நேரம் வந்துவிட்டது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.